அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய ஹலாலான அனைத்து ஹாஜத்துகளும் நிறைவேற வேண்டுமா? நாம் இந்த 4 திக்ருகளையும் நாம் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹலாலான அனைத்து ஹாஜத்துகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் சிறந்த 4 திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அசரிலிருந்து இதனை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். ஒவ்வொரு நாளும் இந்த 4 திக்ருகளையும் நாம் ஓதுவோம். மிகவும் சிறந்த திக்ருகள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாடம் ஓத வேண்டிய திக்ருகள், அல்லாஹ்வினுடைய உதவியை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான திக்ருகள், நம்முடைய ஹலாலான அனைத்து ஹாஜத்துகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய 4 திக்ருகள். அதில் முதலாவது திக்ர் யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்ற அல்லாஹினுடைய இந்த திருநாமத்தை, இந்த பெயரை நாம் அதிகமாக ஓதுவோம். அதே போன்று இரண்டாவது யா ரஹ்மான், யா ரஹ்மான் என்ற இந்த அல்லாஹினுடைய திருநாமத்தை நாம் அதிகமாக ஓதுவோம். மூன்றாவது யா ரஹீம், யா ரஹீம் என்ற இந்த திருநாமத்தை ஓதுவோம். அதே போன்று நான்காவது யா ஹாதி, யா ஹாதி என்ற இந்த திருநாமத்தை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த 4 திருநாமங்களும் மிக முக்கியமான திருநாமங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுடைய இந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.